Hi, hello, வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லோரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பேச போகிறோம். Plus last Monday 30th of June என்னோடய morning routine எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறீங்க. கூடவே நான் ஒரு ரெசிபி இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். குழம்பு ரெசிபி, வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெசிபி இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ that உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த vlog start பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன், அப்புறம் ஒரு பெரிய சாரி சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் thanks எதுக்காக சொல்கிறோன்னு பார்க்கலாம். எனக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய thanks நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக நான் இருக்கேன். ஏன் அப்படின்னா, நம்ம channel Chithu's Nest last Wednesday ஆரம்பித்தோம். இன்றைக்கி வெட்னஸ்டே ஆகுது. நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கும் போது ஆல்மோஸ்ட் 7 டேஸ். 7 டேஸில் வந்து நம்ம சேனல் 20 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியாச்சு. இந்த சப்ஸ்கிரைப் பண்ண 20 மெம்பர்ஸும் எனக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். 20ங்கிறது ஒரு சின்ன டிஜிட்டாக தெரியலாம், but as a budding YouTuber எனக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். சப்ஸ்கிரைப் பண்ண 20 மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ண போகிற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Sorry எதுக்கு அப்படின்னா, நான் ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, கண்டினியூஸாக என்னால் லாங் வீடியோஸ் கொடுக்க முடியல. நான் vlogs வந்து ரெகுலராக போடலாம் அப்படின்றது தான் என்னோடய ஐடியா. பட் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்லை இல்லைங்களா? லாஸ்ட் வீக்லேருந்து எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் இருந்தது. ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால என்னால் லாங் வீடியோஸ் கொடுக்க முடியல. Monday early morning 5 o'clock vlog start ஆகுது. அன்றைக்கி நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒயிட் ரைஸ் லஞ்சுக்கு வடிச்சிட்டு சேப்பங்கிழங்கு ஃப்ரையும் வெண்டைக்காய் மோர் குழம்பும் செய்யணும்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அடுப்பில் சாதம் வச்சு விட்டுட்டேன். ஒரு இதில் வந்து ராகி இட்லி வச்சுட்டேன். வெண்டைக்காயெலாம் நான் சண்டேவே கட் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா மோர் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு, கடாய் நல்லா காஞ்ச உடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய், அதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை வந்து கடாயில் போட்டு அந்த வழவழப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சைடில் அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். ப்ளஸ் இந்த மோர் குழம்புக்கு தேவையான மசாலா ஆட்டிக்கலாம் வாங்க. தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கிட்டேன். மோர் குழம்பு செய்கிறதுக்கு இந்த மசாலா தான் நமக்கு ரொம்ப முக்கியம். தேங்காய் போட்டுட்டு 2 துண்டு சீவின இஞ்சி அதை கட் பண்ணி போட்டுட்டேன். 3 காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கூட நம்ம கட் பண்ணி வச்சு நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசி, அப்புறமா வந்து அந்த பருப்பு இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து போட்டு நம்ம மசாலா ஆட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மசாலா தனியாக எடுத்து வச்சுட்டு புளிப்பில்லாத தயிர் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி, வெண்டைக்காய் வதக்கின கடாயிலேயே எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் கட் பண்ணி வச்ச ஒரு கைப்பிடி ஃபுல்லாக சின்ன வெங்காயம் அதை போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா சுருளை வதக்கிக்கணும். நம்ம கொஞ்சமாக வெந்தயம் போடணும். தேவைப்பட்டால் உளுத்தம்பருப்பு போட்டால் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து உளுத்தம்பருப்பு அன்றைக்கி போட மறந்துட்டேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு அந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வதக்கி வதக்கி விட போகிறோம்.
தாளிக்கும் போது மறக்காமல் கொஞ்சம் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கணும். பெருங்காய பொடி தான் இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பெருங்காய பொடி கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வாஷ் பண்ண கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கணும். கிள்ளி போட்டு வெங்காயத்தோடவே சேர்த்து நல்லா இன்னும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட போகிறோம். இதுதான் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட். அதுவும் ஒரு சைடில் ரெடி ஆகிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கின அப்புறமா நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து தாளித்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி வதக்கி விடணும். வதக்கி விடும்போதே கூட கலருக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதையும் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு நம்ம வந்து அந்த மசாலாவை வந்து தேவையான அளவுக்கு கொதிக்க விடணும். பச்சை வாசனை போயிடும். பச்சை வாசனை போன அப்புறமா நம்ம எண்ணெயில் தனியாக வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வந்து வேக வச்சிடணும்.
வெண்டைக்காவும் மசாலாவும் நல்லா வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா க்ரீமியாக அடிச்சுட்டு அதோட மிக்ஸ் பண்ணிட்டா நம்மள மோர் குழம்பு தயாராகிடும். ராகி இட்லி, ரைஸ், மோர் குழம்பு, சேப்பங்கிழங்கு வறுவலோட லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது dry fruit juice.
Last long வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், உங்களோட நியர் அண்ட் டியர் ஒன்ஸ்க்கு பர்த்டே விஷஸ், ஆனிவர்சரி விஷஸ் சொல்லணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு. இன்றைக்கி 2 பேர் கேட்டிருக்காங்க. கௌரி சிஸ்டர் அவங்க சன்னுக்கு 6th July பர்த்டேன்னு சொல்லியிருக்காங்க. A very happy birthday dear. உங்களுக்கு வந்து எங்களோட மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் புவனான்னு ஒரு சிஸ்டர், அவங்க சிஸ்டருக்கு இன்றைக்கி 2nd July பர்த்டேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நேம் ஜோதின்னு சொல்லியிருக்காங்க. A very happy birthday Jothi sister. உங்களுக்கு எங்களோட மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்களோட நியர் அண்ட் டியர் ஒன்ஸ்க்கு பர்த்டே விஷஸ், ஆனிவர்சரி விஷஸ், வேறு ஏதாவது நீங்கள் கெரியருக்காக எதுக்காவது விஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வரப்போகிற விலாக்ஸில் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம மறக்காமல் விஷ் பண்ணுவோம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.